அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் வியாழக்கிழமைங்க, மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கிறதுல பிரச்சனையாக இருக்குது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, நிலையான வேலை இல்லை, வேலைக்கு போகிறாங்க ஆனால் அவங்க தகுதிக்கான சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கிறது கிடையாது. ஒரு வேலைக்கு போனால் மிஞ்சி போனால் பத்து நாள் அல்லது பதினைந்து நாள் தான் அந்த வேலையை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலை பிடிக்கலன்ட்டு இவங்க வந்துடுறாங்க, இல்லைன்னா இவங்கள வேலையை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இந்த ஒரு நிலையான வேலை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும், நிரந்தர வேலையாக கிடைக்கணும், மனதிற்கு பிடித்த வேலை, கை நிறைய சம்பளத்துடன் வேலை வேணும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பதிவை நீங்க அனுப்பி வைங்க. யாருக்கு தெரியும், இப்போ நீங்கள் அனுப்பக்கூடிய இந்த பதிவு மூலமாக கூட அவங்களுக்கு இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வேலை கிடைக்கலாம். அதற்கான புண்ணிய பல புண்ணியம் வந்து உங்களை தான் வந்து சேரும். ஏன்னா நீங்கள் அன்னைக்கு ஒரு பதிவு அனுப்பிச்சிங்கங்க, அதை பார்த்துட்டு எதேச்சியாக நான் அதை செஞ்சேன், பட் ஆனால் எனக்கு அடுத்த வாரமே நல்ல வேலை கிடைச்சிருக்குது அப்படின்ட்டு அவங்க உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. இதை ஏன் நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, என்கிட்ட இதை மாதிரி நிறைய பேர் உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளால் ஒருத்தவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படின்னாலே அது வந்து ஒரு தனி சந்தோஷம்தான் நமக்கு. இந்த வேலை கிடைக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கஷ்டங்க. நமக்கும் கஷ்டம், நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் கஷ்டம். அதுவும் பெற்றோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேலை மட்டும் என் பசங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னா அவங்க வந்து லைஃப்பில் அடுத்த விஷயம் அவங்களுக்கான திருமண ஏற்பாடை நான் பண்ணுவேன். ஏன்னா திருமணம் செய்வதற்கு ஒரு தடையாக ஒரு நல்ல வேலை இருந்தால் தானே நான் இந்த இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். நிலையான வேலையே இல்லாமல் எப்படி வந்து பிள்ளைகளுக்கு திருமண வரன் பார்ப்பது அப்படின்னு நிறைய பெற்றோர் வந்து கவலைப்படுறாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நீங்கள் ஒன்பது வியாழக்கிழமைகள் வியாழக்கிழமை குரு ஹோரையில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. ஒன்பது வியாழக்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்ய முடிஞ்சால் நல்லது. அப்படி இல்லை நடுவில் ஏதாவது ஒரு பிரேக் வந்துருச்சு, பெண்களுக்கு மாதவிடாய் வந்துருச்சு, இல்லை நான் அந்த வாரம் ஊருக்கு போயிட்டேன், எங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் நீங்கள் ஒன்பது வாரத்தை கணக்காக நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது குரு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் இதை நீங்கள் செய்யலாம். நல்ல வேலை வேணுமா, நல்ல திருமணம் நடக்கணுமா, திருமணம் கை கூடணுமா, குழந்தை பேறு வேண்டுமா, அல்லது என்னுடைய தொழில் நான் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, தங்க நகை சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா, பிள்ளைகள் நன்றாக படிக்க மாட்டேங்கிறாங்க, அதற்காக எல்லாத்துக்குமே நீங்கள் செய்யலாம். ஆனால் நம்ம கமெண்ட்ல நிறைய பேர் வேலை தான் நிறைய பேருக்கு ஒரு இஷ்யூவாக இருக்குது. ஸோ நான் வந்து வேலைக்கு அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறேன். பட் ஆனால் நீங்கள் குரு பகவானுக்கு சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். வியாழக்கிழமை குருஹோரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இதை செஞ்சீங்கனாலே போதும். ஆனால் நல்ல ஒரு முழு நம்பிக்கையோட நேர்மறை எண்ணத்தோடு இதை நீங்கள் செய்யுங்க. ஒன்பது கிரகங்கள்லே சுப கிரகம் அப்படின்னு அழைக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற எந்த கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு குரு பகவானுக்கு உண்டு. அவர் இருக்கிற இடத்தை காட்டிலும் அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதற்கு அவ்வளவு நன்மைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு தேவையான விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூன்று விஷயம்தான், சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் செய்ய போறீங்கன்னா எந்த வித ஆல்டர்னேட்டிவும் கேட்காதீங்க. இதுக்கு பதில் அதை பண்ணலாமா, இந்த கலருக்கு பதில் அந்த கலர் பண்ணலாமா அப்படின்னு எதையுமே கேட்காதீங்க. உங்களுக்கு தேவையானது மஞ்சள் நிற பேப்பர், மஞ்சள் நிற துணி, ஒன்பதே ஒன்பது கருப்பு கொண்டை கெட கடலை. நீங்கள் வெள்ளை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மஞ்சள் நிற பேப்பர் வந்து இந்த இந்த ஸ்டேஷ்னரி ஷாப்பெல்லாம் விற்கும். ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு வாங்கிட்டு நீங்கள் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை விட சின்னதாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் இதில் எழுத போகிறீங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் கோவிலுக்கு போகும்போது குரு பகவானுக்கு உரிய இந்த மஞ்சள் நிற மலர்களை நீங்கள் சமர்ப்பணம் செய்வதோ அல்லது மஞ்சள் நிற இனிப்புகளை கொண்டு செல்வதோ நல்லது. இதை வந்து நீங்கள் கோவில்லையும் செய்யலாம், வீடுகள்லையும் செய்யலாம், ரெண்டு இடத்துலையுமே செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். கோவிலில் செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கூடுதல் பலன் தரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற பேப்பர் தான் எடுக்கணுங்க. வெள்ளை கலரோ அல்லது மற்ற நிறங்களோ எடுக்கக்கூடாது. மஞ்சள் நிற பேப்பர் தான் கட்டாயமாக எடுக்கணும். இதில் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் கோரிக்கை இருக்குது, குரு பகவானுக்கு உரிய அவர்கிட்ட நம்ம என்னெல்லாம் கேட்கலாமோ நீங்கள் அதெல்லாம் கேட்கலாம். குழந்தை வரம் நிச்சயமாக குரு பகவான் கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதே போல் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ எழுதிடலாம். ஒன்று தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் நாலஞ்சு கூட தாராளமாக எழுதலாம். இப்போது நம்ம என்னென்னலாம் இதில் எழுதியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வேலை வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எழுதலாம். திருமணம் கைகூட வேண்டும், தொழிலில் லாபம், பிள்ளைகள் படிப்பில் முன்னேற்றம், தங்கம் சேர வேண்டும், குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நீங்கள் தாராளமாக எழுதலாம். இப்போ எனக்கு தமிழ் தெரியாது, ஆங்கிலமோ மலையாளமோ தான் தெரியும்னா நீங்கள் அப்படி கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு இதை வந்து நீங்கள் நல்லா மடிச்சிடுங்க. நீங்கள் இதை கூட டூ ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை எழுதலாம்.
ஸோ ஜஸ்ட்டு நம்ம இந்த ஒரு மஞ்சள் நிறத்தாள், அதுக்கப்புறம் ஒன்பது ஒன் ஒன்பது கருப்பு கொண்டை கடலை, இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி நம்ம செஞ்சிடலாம். செஞ்சுட்டு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நவகிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாதத்தில் இதை வச்சு வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பத்திரமா உங்களுடைய பூஜை அறையில் ஒரு இடத்துல நீங்கள் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் இந்த ஒன்பது கொண்டைக்கடலை இருக்குது இல்லை, அதை வந்து நீங்கள் பறவைகளுக்கு உணவாக வச்சிடுங்க. இதில் நீங்கள் எழுதுனதில் எது வந்து உங்களுக்கு நிறைவேறி இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் அடிச்சிடலாம். அடிச்சுட்டு இந்த பேப்பரை வந்து தூக்கி போட்டுடலாம். கால்படாத இடத்துல நீங்கள் தூக்கி போட்டுட்டு புதுசாக மறுபடியும் ஒரு மஞ்சள் நிற பேப்பரில் எழுதி இதில் நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் அன் ஆறு எழுதலாம், எத்தனை வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இதை மாதிரி ஒன்பது வாரங்கள் நீங்கள் செய்யுங்க. ஒன்பது வாரங்கள் செய்வதற்குள்ளவே நீங்கள் என்ன எழுதுனீங்களோ அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கிறது நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் எல்லாருமே இதை நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா குரு பகவானோட அருள் இருந்துட்டா நமக்கு வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடக்கும். ஸோ அதனால் இந்த மஞ்சள் பேப்பர், மஞ்சள் துணி, அதுக்கப்புறம் இந்த கொண்டக்கடலை, இதை மூன்றையும் வைத்து நீங்கள் ஒன்பது வாரங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு வாரமும் இந்த துணியை மட்டும் நீங்கள் தண்ணீரில் நனைச்சு நிழலில் காய வச்சிடுங்க. சரிங்களா? காய வச்சுட்டு இது வியாழக்கிழமை அன்னைக்கு காலையிலே இதை நீங்கள் செஞ்சிடுங்க. இன்கேஸ் நான் வியாழக்கிழமை தீட்டு அப்படின்னா அந்த வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க, அப்போ தொடாதீங்க. நீங்கள் அடுத்த வியாழக்கிழமை நீங்கள் இதெல்லாம் எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இதை மட்டும் துணியை மட்டும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு புதிய மஞ்சள் நிற பேப்பரும் அதுக்கப்புறம் ஒன்பது கடலையும் வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. வீட்டில் மட்டும் பண்ணுறதுனாலும் நீங்கள் செஞ்சுட்டு ஒரு பூஜை அறையில் ஒரு இடத்துல ஒரு தட்டில் வச்சு வச்சிடலாம். இவ்வளோதான் நீங்கள் செய்யறது. கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே பாதத்தில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வாங்க. வீட்டில் செய்யறதுன்னா நேராக உங்கள் பூஜை அறையிலே செஞ்சு நீங்கள் வச்சிடலாம். நிச்சயமாக ஒன்பது வாரங்கள் முடிவதற்குள் உங்களுக்கு கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. சென் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.